எல்லாருக்கும் வணக்கம். உங்க கேள்விகளை நீங்க கேட்கலாம்.
என்ன கேள்வி வேண்டி கிடக்கு? ஒரு கிழடுங்க கூட்டத்தை வச்சுக்கிட்டு எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கீங்கன்னு தெரியுமா?
கேளுங்களா? வாங்க சார், வாங்க வாங்க, உங்களை தான், வாங்க வாங்க. நீங்க தான் சொன்னீங்களா கேளுங்க கூட்டம்னு? Very good. கடைசி எப்போ ஒரு செடியை நட்டீங்க? ரெண்டு வருஷத்துக்கு முன்னால? ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால ஒரு செடியை வாழ்க்கையில நட்டிருக்கீங்களா?
ஆ, நட்டிருக்கேன் சார். மணி பிளான்ட் வீட்டுல மணி பிளான்ட் நட்டிருக்கேன் சார்.
இந்த கேடுங்க மணி பிளான்ட் நட்டவங்க இல்லை சார், எழுபது வருஷம் நாத்து நட்டவங்க. போங்க உட்காருங்க. ஒரு அமெரிக்கன் மல்டிநேஷனல் கம்பெனி இருநூறு விவசாய கிராமங்களை அழிச்சிருக்கு. அதுல எழுத்து நின்ன ஒரே கிராமம் தன்னூத்து. அதுக்காக அவங்க கொடுத்த விலை ஒன்பது விவசாயிங்களோட உயிர். இந்த கொடுமையை உங்களுக்கு தெரியப்படுத்த முயற்சி பண்ணி பண்ணி முடியல. மூணு வேளை பசி எடுக்கும் போது சாப்பாடு ஞாபகம் வர்ற நமக்கு அத விவசாயம் பண்ணவங்களோட ஞாபகம் என்னைக்காவது வந்திருக்கா? கடந்த முப்பது வருஷத்துல பன்னெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஆறு ஏரிகள் மூடப்பட்டிருக்கு, இருபத்தி ஏழாயிரத்துக்கும் மேல குளங்கள் அழிக்கப்பட்டிருக்கு, ஏழு ஆறுகள் மூடப்பட்டிருக்கு, ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி பன்னெண்டு ஏக்கர் விவசாய நிலம் அழிக்கப்பட்டிருக்கு. தாமிரபரணி ஆறுல இருந்து ஒரு கோலா கம்பெனி ஒரு நாளைக்கு ஒன்பது லட்சம் லிட்டர் தண்ணி எடுக்கிறாங்க. இதுல விவசாயத்துக்கு தண்ணி எங்க இருக்கும்? விவசாயி தற்கொலை பண்ணிக்காம என்ன பண்ணுவான்? அவங்க பசிக்கு பிச்சை கேட்கல சார், விவசாயத்துக்கு தண்ணி கேட்கறாங்க. தன்னூத்து கிராமம் மட்டும் இல்ல, சொந்த ஊரை விட்டு ஓடி போன அத்தனை விவசாயிகளும் தான். இருபது வருஷத்துக்கு முன்னால விவசாயம் பண்ணவன் இன்னைக்கு சிட்டில கோயில் வாசல்ல பிச்சை எடுக்கிறான், பாலத்துக்கு கீழ துணி துவைக்கிறான், சாக்கடாடுறான். உங்களை நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயத்த சொல்றேன். இந்தியா முழுக்க ஒவ்வொரு முப்பது நிமிஷத்துக்கு ஒரு விவசாயி தற்கொலை பண்ணிக்கிறான். அவங்க குடும்பமே தெருவுக்கு வருது. இது கடந்த பத்து வருஷமா நடந்துகிட்டு வருது. அவங்களோட பரம்பரையை உங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்காக வாழ்ந்த குடும்பம் கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சுக்கிட்டு வருது. ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து இது வரைக்கும் ஒரு பத்து லட்சம் விவசாயிகள் இந்த தொழிலே விட்டுட்டு வேற வேலைக்கு போயிட்டாங்க. இப்போ மீத்தேன் வாயு அதை எடுக்கிறதுக்காக தஞ்சாவூர், நாகப்பட்டினம் ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்லயும் ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி பத்தொன்பது ஏக்கர் நிலப்பரப்ப ஒரு மல்டிநேஷனல் கம்பெனி அழிக்க போகுது.
அந்த விவசாய குடும்பம் எல்லாம் பசியில சாக போகுது. ஐயாயிரம் கோடி, எப்படி ஐயாயிரம் கோடி கடன் வாங்கின ஒரு பியர் ஃபேக்டரி ஓனர் என்னால அந்த கடனை கட்ட முடியலன்னு கை தூக்குறான். ஆனா அவன் தற்கொலை பண்ணிக்கல. அவனுக்கு லோன் கொடுத்த அதிகாரிகளும் தற்கொலை பண்ணிக்கல. ஆனா ஐயாயிரம் ரூபா கடன் வாங்கின ஒரு விவசாயி அதை கட்ட முடியாம வட்டி மேல வட்டி ஏறி பூச்சி மருந்து குடிச்சு தற்கொலை பண்ணிக்கிறான். இதையெல்லாம் கவனிக்க சிட்டியில இருக்கிற உங்களுக்கு நேரம் இல்ல. இத சொல்லத்தான் டிவி சேனல் கிட்ட கேட்டோம். ஆனா டிவியில லேகியம் விற்கவும் சமையல் செய்யவும் டான்ஸுக்கு மார்க் போடவும் டைம் இருக்கு. ஒரு கிராமம் அழிய போறத சொல்ல ரெண்டு நிமிஷம் இல்ல. இந்தியாவுக்கு ஃபேக்டரியே வேணாம்னு நாங்க சொல்ல வரல. குடிக்கிற பால்ல இருந்து தயார் பண்ற சோப்பு வேணாம், முட்டை மீன் கேரட்ல இருந்து எடுக்கிற ஃபேர்னஸ் கிரீம் வேணாம், தக்காளி ஆரஞ்சு பாதாம்ல தயாரிக்கிற அழகு சாதன ஃபேக்டரி வேணாம். இந்தியாவுல விட்டமின் குறைபாடுனால ஒரு நாளைக்கு ஐயாயிரம் குழந்தைங்க இறந்து போறாங்க, ஒரு நாளைக்கு.